இருக்கிறார். இந்த நேரத்தில் Congress கட்சி எது மாதிரியான நடவடிக்கையில் கச்சத்தீவு நேரத்தில் எடுத்தது என்பதை எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லியிருந்தார். வேஜ் பேங்க், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலின் போது அன்றைக்கு இருந்த அரசு என்பது தெல்ல தெளிவாக கிட்டத்தட்ட இரநூ ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டரை கொடுத்து விட்டு இரநூத்தி அதாவது மொத்த பரப்பளவு என்பது இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஏக்கர். ஆனால் வேஜ் பேங்க் அந்த பெற்ற நிலம் என்பது ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ஏக்கர் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ஏக்கரை பெற்றிருக்கிறது அன்றைக்கு இருந்த Congress அரசு. கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபது சதுர கிலோமீட்டரை பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. Congress அன்றைக்கு கொடுத்து விட்டு பெற்ற இட இட பரப்பளவு என்பது அந்த வேஜ் பேங்க் என்பது அன்றைக்கு இருந்த அரசு என்பது தெல்ல தெளிவாக எடுத்திருக்கிறது. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் என்பது எங்க இருக்கு? பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபது சதுர கிலோமீட்டரை பெற்றிருக்கிறது அன்றைக்கு இருந்த Congress அரசு. இதை இன்றைக்கு வரலாறே தெரியாத அரசியல்னா இன்றைக்கு வந்து கத்துக்குட்டியாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தெல்ல தெளிவாக Congress மீதும் Congress அரசு மீதும் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கிறார். இதற்கு அவர் அடிப்படையாக காட்டக்கூடிய கூற்று என்பது அவர் ஆர்டிஐ அப்ளை செய்தாராம். அந்த ஆர்டிஐல தெளிவாக சொல்லியிருக்கிறாங்களா, கச்சத்தீவை வந்து தாரை வார்த்தது என்பது முழுக்க முழுக்க Congress அரசு தான் என்று. இதே நேரத்தில் கிட்டத்தட்ட ஆரோக்கியராஜ் அப்படின்றவர் பதிமூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு அதில் ஒரு ஆர்டிஐ போட்டிருக்கிறார். அந்த ஆர்டிஐல தெல்ல தெளிவாக ஆர்டிஐல விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து இன்டர்நேஷனல் பவுண்டரி லைன்ஸ்ல இருக்குது, இது எக்காரணத்தை கொண்டும் இது குறித்து தெளிவான வெளியுறவு, அதாவது எக்ஸ்டர்னல் அஃபயர்ஸ், இது வெளியுறவு கொள்கை சார்ந்தது, இது குறித்து எந்த தகவலையும் தர முடியாது என்று இதே ஆர்டிஐ தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல பதிமூணு நவம்பர் அன்றைக்கு கொடுத்திருக்கிறது. இப்போ நாங்கள் என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, இதை கிடைக்காத ஒரு சாமானிய மக்களுக்கு கிடைக்காத ஒரு ஆர்டிஐ எப்படி ஒரு பாஜகவுடைய அண்ணாமலை தலைவர் அவர்களுக்கு கிடைத்தது? அதை தாண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி ஒண்ணுல நம்மளுடைய ராஜ்யசபால member Rathnavelu M Rajya Sabha M P அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதுலேயும் தெளிவாக சொல்றாங்க, இது வந்து வெளியுறவு கொள்கை சார்ந்தது, இதற்கான பதில் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப தொடர்ந்து ராஜ்யசபாலையும் சரி ஆர்டிஐலையும் சரி கொடுக்க முடியாத பதிலை அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும் எவ்வாறு கிடைத்தது? சட்டத்துக்கு புறம்பானது. இதை மாநில தலைவர் அவர்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு எப்படி கிடைத்தது என்பதை ஒரு தனியா ஒரு கமிட்டி அமைச்சு விசாரணை செய்யணும். முதல் தவறு. ரெண்டாவது, அவர்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், பாஜக மிகப்பெரிய, Congress தான் மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டது, இது பாஜகவிற்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்றாங்க. அதாவது இந்தியா இலங்கை கூட்டு பணிக்குழு என்று ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் அஞ்சு தேதி அன்றைக்கு உருவாக்குறாங்க. அதுல இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ், இந்திய மீன்வளத்துறை அமைச்சர் ராதா மோகன் சிங் மற்றும் இலங்கையுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீரா, இலங்கை கடல் கடலத்துறை அமைச்சர் மஹிந்திர அம அமரவீரா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் ஆரம்பிக்கிறாங்க. இதோடைய இல இந்தியா இலங்கை கூட்டு பணிக்குழுவுடைய மிகப்பெரிய வேலை என்னவென்றால், இந்த இரண்டு அமைச்சர்கள் இந்த நேரத்தில் இணையமைச்சராக தமிழகத்தில் இருந்தது அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கூட்டுக்குழு நடத்தி எந்த பிரச்சனையும் கச்சத்தீவுக்கு ஏற்படாதவாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் அஞ்சாம் தேதி joint working committee joint working group பண்றாங்க. இன்றைக்கு வரைக்கும் மூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்த கூட்டம் கூட்டப்பட வேண்டாம். இலங்கை இலங்கையுடைய அமைச்சர்களும் இங்க இருக்கக்கூடிய மீன்வளத்துறை அமைச்சர்களும் சேர்ந்து மூணு மாதத்துக்கு வரை வரை கூட்டணும்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள்ல இது வரைக்கும் மூணே மூணு முறை தான் அந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. இப்ப இலங்கையில கச்சத்தீவுல தமிழக மீனவர்கள் சாகும்போது ஏன் தமிழக மீனவர்கள் என்று வருவதில்லை? இப்ப கேள்வி எழும்புதில்ல. அப்ப இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கிறா? பாஜக இந்த இந்தியா இலங்கை கூட்டுக்குழு கூட்டு பணிக்குழு அமைத்ததுக்கு பின்பாக ஏன் செயல்படவில்லை? ஏன் இதற்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக ராமேஸ்வரத்தில் போய் சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் தாமரை மாநாட்டுக்குழுன்னு ஒரு மாநாடு நடத்தினாங்க. அதாவது தாமரை மாநாடுன்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்தி இனிமேல் ஒரு மீனவர்கள் கூட சாக மாட்டார்கள் என்னது இலங்கை சார்பாக அப்படின்னு ஒரு உச்ச உத்தரவாதம் கொடுத்தாங்கல்ல, அந்த உத்தரவாதம் கடைபிடிக்கப்பட்டதா? இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியுமா? முதல்ல அண்ணாமலை அன்னைக்கு அரசியல் இருந்தாதா? முதல்ல எக்ஸாம் படிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டூடெண்டா இருந்திருப்பாரு. இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழக அமைச்சர் ஒருத்தர் பேசுறார், ஜீவன் தொண்டைமான் அவர்கள் சொல்றாரு, எங்களிடம் கச்சத்தீவு குறித்து எந்த கேள்வியும் கேட்கவில்லை அதிகாரப்பூர்வமாக. அப்ப இங்க ஒரு நாடகம் என்ன சொல்றாங்க, கச்சத்தீவை தாரவாத்துட்டோம், Congress கட்சி கச்சத்தீவை தாரவார்த்தி விட்டது, Congress கட்சி கச்சத்தீவை தாரவார்த்தி விட்டது. ஆனால் அங்க இருக்கக்கூடிய இலங்கை அமைச்சர் என்ன சொல்றாரு, அதிகாரப்பூர்வமாக ஒரு கேள்வி கூட இன்னைக்கு வரைக்கும் கச்சத்தீவை தாருங்கள் என்று இந்த மத்திய அரசு ஒன்றிய அரசு கேட்கவில்லை என்று தெளிவாக இலங்கை அமைச்சர் கொடுத்தாரு. அதற்கு அண்ணாமலை பதிலளித்தாரா? இல்ல வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதிலளித்தாரா? ஏன் பதிலளிக்க மறுக்கிறீங்க? ஏன் பதிலளிக்கல? அப்ப Congress ஐ குறை சொல்வதை விட்டுவிட்டு இப்ப கடைசியா கூட இந்த பிரதமர் கூட ஸ்ரீலங்கா வந்து பார்த்து ஸ்ரீலங்கால இருந்து நேரடியாக வந்தாரு. அவர்கிட்ட நீங்க எது மாதிரியான கோரிக்கை வச்சீங்க? இந்த இந்த இந்தியா இலங்கை கூட்டு பணிக்குழு கடப்புல கடக்கு, இது சரியாக செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சீங்களா? அது குறித்து வெளியே ஏதாவது செய்திகள் வந்துச்சா? அப்ப மூடாக்கா வச்சுட்டு தமிழ்நாடுல மட்டும் ஒரு ஒரு அரசியலை மேற்கொள்றீங்க. கச்சத்தீவு மீது அகதியா அதிகமான அக்கறை உள்ளது போல. ரெண்டாயிரத்தி உங்க அரசு தானே நடக்குது, கச்சத்தீவை மீட்டு கொண்டு வாங்க.
நீங்க போட்ட இந்தியா இலங்கைக்கான கூட்டு பணிக்குழு ஒழுங்கா நடக்கிறிய, அது குறித்து முதல்ல போய் கேள்வி கேளுங்க. கச்சத்தீவு அன்றைக்கு கொடுக்கப்பட்டதுக்கான காரணத்தை எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். அதாவது அது ராஜதந்திரம் தான். இருநூத்தி ஐம்பத்தஞ்சு ஏக்கரை கொடுத்துட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் ஏக்கரை வாங்குவது ராஜதந்திரம் தானே. அங்க பவளப்பாறைகள், மீன் மீன்பிடிக்கான தளங்கள் எல்லாமே அதிகமா இருக்கு. அதனால அன்னைக்கு வாங்கினாங்க. அது குறித்து அவதூறு பரப்பதை விட்டுவிட்டு இன்றைக்கு இலங்கை தமிழக மீனவர்களை எப்படி காப்பாற்ற வேண்டும், இந்த இலங்கை இந்தியா இலங்கைக்கான கூட்டு பணிக்குழுவை சரியாக எப்படி நடத்த வேண்டும், இதை தாண்டி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இரண்டு நாட்டுக்கு உள்ளான மீனவர்கள் சங்கங்கள் கூடி அது குறித்து பேச வேண்டும். அதுக்காக அதை ஏற்பாடு செஞ்சீங்களா? அடிப்படையா உங்களுடைய அரசு ஒரு இயங்காத அரசு என்பதை, தோல்வியுற்ற அரசு என்பதை பல முறை நாங்கள் நிரூபித்தும் கூட இந்த முறை இந்த முறையும் அவதூறுகளை வைத்தே அரசியல் செய்யலாம் என்பதுதான் அண்ணாமலை அவர்களுடைய அரசுடைய ஆட்சி நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் அண்ணாமலையுடைய காட்டு தர்பாருக்கான மிகப்பெரிய ஒரு ஒரு சாட்சி தான் இன்றைக்கு இவர்கள் தொடர்ந்து கச்சத்தீவு குறித்து அவதூறு பரப்புறது. ஏன்னா உங்களுடைய கையாலாகத்தனம், நீங்க இந்தியா இலங்கை கூட்டு பணிக்குழுவை பத்தி சிறப்பாக செயல்படல. அங்க ஜீவன் தொண்டைமான் அவர்கள் சொல்றாரு, எங்கள்கிட்ட அதிகாரப்பூர்வமாக கச்சத்தீவை பத்தி பேசவே இல்லை, ஒரு வார்த்தை கூட பேசலன்றாரு. இங்கேயே நாடகம் நடிக்கிறீங்க, நேரடியாக போங்க, இலங்கைகிட்ட கேளுங்க, கேட்டு கொண்டு வாங்க. உங்களிடம் அரசு இருக்கிறது, உங்களிடம் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கிறார், நேரடியாக சொல்ல சொல்லுங்க. இதுவரை ரெண்டாயிரத்தி பதிமூ பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை எத்தனை முறை கச்சத்தீர்வு சார்ந்து எத்தனை முறை வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் இலங்கையிடம் பேசியிருக்காருன்ற வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க.
பத்து பிரச்சனைகள் அதுல இருக்கு. அது ஒரு முக்கியமான ஒரு மெட்டீரியல் நமக்கு வேணும். கண்டிப்பா அதுல நல்லதும் இருக்கு. ஏன்னா நம்ம யார் மேலே டிபெண்ட் ஆகும், அதுல வேலை வாய்ப்பு.
இதை பேசியது யார்? அண்ணாமலை அவர்கள் தானே. அப்புறம் எப்படி மோடி அவர்கள் பேச முடியும்? அது மாதிரி ரெட்டை வேடை நாடகத்தை, அதான் சொல்றேனே, இந்த பாஜக வந்து ரெட்டை நாக்குடையவர்களாக இருக்கிறார்கள். மக்கள் எதிர்ப்பு வந்து விட்டால், அதுவும் கடுமையான எதிர்ப்பு வந்துருச்சு. மதுரையில் மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்பு வந்துருச்சு. அந்த எதிர்ப்பை பொறுத்து கொள்ள முடியாமல் இன்றைக்கு என்ன பண்றாங்கன்னா அப்படியே ரெட்டை நாக்கை வச்சு பல்ட்டி அடிக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு நல்லாவே பல்ட்டி அடிப்பார். ஏன்னா அவருக்கு சர்க்கஸ் பண்றதெல்லாம் முன்னாடி தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டாரு. அது மாதிரி சர்க்கஸ் வேலைலாம் நிறைய காப்பாரு. இப்போ இதுல பல்ட்டி அடிக்கிறார். முதல்ல சாட்டையால் அடிச்சுக்கிட்டார், இந்த முறை பல்ட்டி அடிக்கிறார்.
அண்ணே அதே மாதிரி அடுத்தது.
இருக்கிறோம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லா கிராமத்துலையும் மோடியுடைய போட்டோவை கொண்டு போயிட்டு நீங்க கிராம வாரியாக உறுப்பினர் சேர்த்துருங்களேன், பாப்போமே. இப்போ யாருக்கு ஆதரவு இருக்குன்னு தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் நாற்பது இடத்த நாங்கள் பிடிச்சோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நாற்பது இடத்த பிடிச்சிருக்கிறோம். இதற்கான காரணம் என்ன? யாருக்காக வாக்களித்தார்கள் மக்கள்? ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும். ஏனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்து இருந்து இருப்பதற்கு முன்பாகவும் சரி, இருந்ததுக்கு பின்பாகவும் சரி, அவர் தெல்ல தெளிவாக ஒரு கருத்து எடுத்து வைத்தார். இந்திய நாட்டுடைய பிரதமர் ராகுல் காந்தி என்றுதான் தமிழகத்திலிருந்து ஆரம்பித்தார்.
அதற்கு மக்கள் வாக்களித்தாங்க. அப்ப தமிழகத்தில் எந்த அளவுக்கு ராகுல் காந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்குது என்பதை நாட கடந்த நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நம்மளுக்கு தெல்ல தெளிவாக இருக்கிறது. இவர்களுக்கு பத்து பர்சன்டேஜ் இல்லை, அஞ்சு பர்சன்டேஜ் இல்லைங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களுக்கு குறை சொல்வதற்கு எந்த கட்சியும் இல்லை. இவர் லைம்லைட் பாலிடிக்ஸ்ல வைக்கணும்ன்றார். இவரோட பதவிக்காலம் முடிய போகுது. அதற்கு முன்பாக இவர்களுக்கு அரசியல் நாகரிகமும் தெரியாது, பாஜகவினருக்கு அரசியலும் தெரியாது. அதன் காரணமாக தான் தொடர்ந்து ஏதாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக வாயில் வந்த பொய்யெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். Congress கட்சியினர் வைக்கிற ஒரே கோரிக்கை, நீங்க செய்த பாவங்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு வீடாக சென்று பாதங்களில் நின்று மன்னிப்பு கேட்கணும். மணிப்பூர்லாம் நீங்க ஒவ்வொரு வீடு ஏறி ஒவ்வொருத்தவங்களோட பாதங்களை தொட்டு மன்னிப்பு கேட்கணும். அதை செய்ய சொல்லுங்க முதல்ல.